அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கைத்தட்டி ஜெபிக்கலாமா? இயேசு எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் கராத்தே மாஸ்டர் இறை செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். மக்களிடங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். திருப்பாடல் 47 இறை திருவசனம் 1. கைத்தட்டு ஜெபிக்கிறது எப்படி சாத்தியமாகும்? அதெல்லாம் பெந்தகோஸ்துக்காரவங்க, சிஎஸ்சிக்காரவங்க பண்றதில்ல, இந்த சபக்காரங்களை போல எல்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற கருத்து எல்லோருக்குள்ளும், குறிப்பாக கத்தோலிக்க திரு அவையிலே புரையோடி கொண்டிருப்பதை ஒரு குருவானவராக நான் அறிந்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, கைத்தட்டுவது என்பது என்னை பொறுத்தவரை, ஏதோ ஓரளவுக்கு சைக்காலஜி படிச்சதால சொல்றேன், மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. அந்த பெர்க்மான்ஸ் பாட்டெல்லாம் பாடின பண்ணீங்களா? கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கவலை உள்ள மனுஷன், கவலை உள்ள மனுஷி கைத்தட்ட முடியாது. ஒரு சாவு வீட்டுல போயிட்டு நீங்க கைத்தட்டிங்கன்னா சலுப்புன்னு ஆற விடுவாங்க. ஆக கைத்தட்டுவது என்பது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. ஏன் நம்ம எப்பொழுதுமே ஜபத்தை ஒரு சோகத்தின் வெளிப்பாடா அப்படியே ரொம்ப சீரியஸா இருந்து பிரேயர் பண்ணா கடவுள் விரும்பல, மகிழ்ச்சியோடு ஜெபம் செய்ய அழைக்கின்றார். மேலும் என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன், எப்ப நம்ம கைத்தட்டுறோம் தெரியுமா உங்களுக்கு? கைத்தட்டுவது பாராட்டின் வெளிப்பாடு. உங்க பிள்ளைங்க அல்லது பேர பிள்ளைங்க ஏதோ ஓட்ட பந்தயத்துல போய் ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்துட்டாங்க அல்லது எக்ஸாம் எழுதி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டாங்கன்னா குட், வெரி குட் எல்லாம் கைத்தட்டுறாங்கல்ல. அடுத்தது கைத்தட்டு என்பது நன்றியின் வெளிப்பாடு. எங்களை போல சாமியாருங்க ஒரு நவநாள் பூசைக்கோ திருவிழா பூசைக்கோ போயிட்டோம்னா பங்கு சாமியாரு வெகு சிரமம் எடுத்து இந்த நவநாள் பூஜைக்கு இந்த நாளுக்கு இவர் வரணும் அவர் வரணும்னு சொல்லி அவ்வளோ சிரமம் எடுத்து கூப்பிடுவாரு. அவங்க வந்திருப்பாங்க. எங்களை போல சாமியாருங்க பூசை முடிச்சு பிரசங்கம் முடிச்சு எல்லாம் போறப்ப அப்ப என்ன பண்ணுவாங்க, இன்று நாங்க எப்படி மொக்கத்தனமா மொக்க மொக்கையா அரு அருன்னு அறுத்தாலும் எப்படி பிரசங்கம் வச்சாலும் கடைசியில பங்கு சாமியார் என்ன சொல்லுவாரு, அருமையாக நமக்கு நல்ல மறையுரை வழங்கிய அருட்தந்தை சுந்தர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் அப்படிங்கிறப்ப கை தட்டுறோமா இல்லையா? இறையேசு எனக்கு பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மனுஷங்களுக்கு நன்றி சொல்ல கைத்தட்டுறோம், மனுஷங்களை பாராட்டுறதுக்கு கைத்தட்டுறோம், மேலும் நம்முடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடா கைத்தட்டுறோம். ஏன் கடவுளை புகழ்வதற்கும் கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்கும் கைத்தட்டக்கூடாது? அன்பு நெஞ்சங்களே, நீங்க நினைக்கலாம், உண்மையிலே என் வாழ்க்கையில 2017 வரைக்கும் எனக்கும் கைத்தட்டி ஜெபிக்கிறது பிடிக்காது. இந்த கரிஸ்மேட்டிக் ப்ரேயர்னாவே பிடிக்காது. பிரைஸ் the Lord, அல்லேலூயா சொன்னா பிடிக்காது. இந்த அல்லேலூயான்னு சொல்லிட்டாலே சில பேர்லாம் சபக்காரங்க நினைச்சிடுறாங்க. போன் எடுத்து பேசும்போது பிரைஸ் the Lord அப்படின்னு சொன்னோம்னா சபக்காரங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, சபக்காரங்களுக்கு முன்னாடி அல்லேலூயா சொன்னது நம்ம கத்தோலிக்க திருச்சபை தான். ஒவ்வொரு பூசையிலையும் பாடுறோமா இல்லையா அல்லேலூயான்னு? அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கரிஸ்மேட்டிக்னா கை தட்டி அல்லேலூயா பிரேஸ் the Lord சொல்றது அர்த்தம் அல்ல. நல்லா கவனிச்சுக்கங்க. கரிஸ்மேட்டிக்னா ஆன்மீகத்தில் பிறரை ஈர்ப்பது. எங்கள் சபை பிரான்சிஸ்கன் கபுச்சின் சபையை நிறுவின 5 காய வரம் பெற்ற முதல் புனிதரான புனித பிரான்சிஸ் அசிசியா கரிஸ்மேட்டிக் இன் நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எப்படின்னா, கரிஸ்மேட்டிக் நேச்சர்னா நம்ம சபக்காரங்க மாதிரி கரிஸ்மேட்டிக் இல்லை, அவருடைய ஆன்மீகம் பலரை ஈர்த்தது. அவர் வாழ்ந்த காலத்திலேயே கிளாராம்மா அந்த ஆன்மீகத்தில் ஈர்க்கப்பட்டு நானும் உங்களைப் போல கடவுளை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக கரிஸ்மேட்டிக்னா ஆன்மீகத்தில் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். எனவே அந்த வகையில பார்க்கையில அன்புக்குரியவர்களே, தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். 2017 வரைக்கும் எனக்கும் இது மாதிரி டவுட் இருந்துச்சு. நான் சோகத்தூர் தியானத்துக்கு போயிருந்தேன். குருக்களுக்கான தியானத்தை அருட்தந்தை ஸ்டீபன் தச்சில் அவர்கள் நடத்தினார்கள். எனக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி, ஒரு குரு. அவர்கிட்ட போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பேப்பர்ல லிஸ்ட் எடுத்தேன். கொஸ்டின் எப்படியும் ஒரு 24 25 கொஸ்டின் இருந்திருக்கும். எல்லா கொஸ்டினையும் போய் கேட்டேன். அப்ப நான் ஃபாதர்கிட்ட கேட்டேன், ஃபாதர் கை தட்டி சத்தம் போட்டு ஜெபிக்கணுமா? ஏன் அமைதியா ஜெபிக்க கூடாது? நம்ம செமினர்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, ஃபாதர் நீங்க கேட்கறது நியாயம்தான், ஆனா நாம எல்லாமே ஜெபிக்கிறதுல கத்துக்குட்டிகள். கத்துக்குட்டிங்கன்னா இப்பதான் லேர்னர்ஸ், லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கத்துக்கிட்டு இருக்கோம், ஜெபிப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்ப சொல்றாரு, அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்துல எப்படி நம்ம சைக்கிள் கத்துக்கிறோமோ அது போல இந்த ஜெபத்தை கற்றுக்கொண்டிருக்கும் பொழுது இந்த பயிற்சிகள் நமக்கு தேவை. ஒரு வாலிபாலோ கிரிக்கெட்டோ விளையாடுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்றோம் தெரியுமா, அதுபோல ஜெபிப்பதற்கு ஆழ்ந்த தியானத்தில் நான் ஜெபிப்பதற்கு முன்பாக இந்த கைத்தட்டி ஜெபிப்பது அவசியம், துதிப்பது அவசியம் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நான் என்னுடைய நடைமுறை சொல்றேன். ஏன்னா என்னை பொறுத்தவரை இந்த ஆழ்ந்த தியானத்தில் அமைதியில் ஜெபிப்பதும், கரங்களை தட்டி துதித்து ஜெபிப்பதும், ஒரு மனிதருக்கு ரெண்டு கண்கள் போல ஜெபத்தின் இரு தன்மைகள் என்று நான் உணர்கின்றேன். இது ரெண்டுமே அவசியம் என்பதை நான் என்னுடைய வாழ்நாளில் உணர்ந்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன். இன்னைக்கு உண்மையை உடைச்சு சொல்றேனே, என்னை போன்ற குருவானவர்களுக்கு பல வருஷங்கள் குருத்துவ பயிற்சி கொடுப்பாங்க. நான் 12 வருஷம் 13 வருஷம் படித்தேங்க. இந்த 12 வருஷம் 13 வருஷமும் படிக்கிறப்ப இந்த காலையில தியானம், மெடிடேஷன், ஈவினிங் மெடிடேஷன் சொல்லுவாங்க. மார்னிங் ப்ரேயர் வாசிப்போம். மார்னிங் ப்ரேயர் வாசிக்கிறப்பெல்லாம் தூக்கம் வராது, அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கு பிறகு மெடிடேஷன் வாங்க, ஈவினிங் ப்ரேயர் வாசிப்போம், மெடிடேஷன். இப்போ லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. கண்ணை மூடி நானும் 13 வருஷம் ட்ரை பண்ணேன், 13 வருஷம் முயற்சி எடுத்தேன். ஏனோ தெரியல, என்னமோ தெரியல, அந்த தூக்கம் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. தூக்கம் வந்துச்சு, உண்மையாக சொல்கிறேன், தூக்கம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த சாமியார் ஆகி ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கிறப்ப அந்த சோகத்தூரில் போய் இந்த குருக்களுக்கான தியானத்தில் அட்டன் பண்ணப்ப ஃபாதர் வந்து உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இல்லாட்டி கைத்தட்டுங்க அப்படின்ட்டார். எங்களை கம்பல் பண்ணி புடிவாதப்படுத்தி கைத்தட்ட சொல்லிட்டார். எங்களாம் விருப்பமே இல்லாமல் கைத்தட்டினேன் பாருங்க. ஆனால் அதன் பிறகு அப்படி கைத்தட்டி ஜப கூட்டத்தில் பங்கெடுத்த பிறகு நானும் ஜப கூட்டம் நடத்த போனேன் பாருங்க. மக்களோட சேர்ந்து கைத்தட்டி துதித்து ஜெபித்தான் பாருங்க. அதன் பிறகு ஒரு குருவானவராக இருந்தாலும் நானும் மீண்டும் அந்த morning prayer, meditation, evening prayer, evening meditation செய்யணும். நான் இப்போ உணர்ந்து பார்க்குறேன் மக்களே, அப்படி இந்த கரிஸ்மாட்டிக்ல கைத்தட்டி ஜெபித்து துதித்த பிறகு அதுபோல மார்னிங் ப்ரேயரை நாங்கள் போய் எங்கள் துறவர இல்லத்தில் இருக்கிறப்ப அங்கே போய் கைத்தட்டி ஜெபிக்க முடியாது. ஆனால் இந்த கைத்தட்டி ஜெபிக்கிற பழக்கம் மற்ற இடங்கள்ல இருக்கிறதுனால நான் அங்கே போய் மார்னிங் ப்ரேயர்ல இருந்துட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மெடிடேஷன் உட்கார்றப்ப தூக்கம் வரல. அது எப்படி? அப்படிதான் நான் உணர ஆரம்பிச்சேன். ஆக அது வரைக்கும் ஒரு விதமான டல்னஸ், அந்த போர் அடிக்கிற தன்மை, உட்காந்து அப்படியே கண்ணை மூடி. ஆக அன்புக்குரியவர்களே, ஒருவருக்குள் இறை ஆற்றல், அந்த இறை வல்லமை உள்ளே வந்துவிட்டால் அவர்கள் ஜெபிக்கும் பொழுது தூக்கம் வராது. ஆக இந்த தூக்கம் வராம இருக்கிற, நம்ம ஜெபிக்கிறது போர் அடிக்காம இருக்கணும்னா நாம இந்த துதித்து ஜெபிப்பது அவசியம். இதை நீங்கள் இன்னும் அதிகமா உணரணும்னா மக்களே, திருப்பாடல்ல 98:8, ஆறுகளே கை கொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். ஆக கடவுள் எப்படி சொல்றாரு பாத்தீங்க, ஆறுகளை கூட கைத்தட்ட சொல்றாரு. அதுபோல திருப்பாடல் 98:4 பாக்குறோம், உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். இப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம வாயை திறந்து நல்லா ஜெபம் சொல்லணும், பாட்டு பாடணும்.
நம்ம பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜெபம் சொல்றது நமக்கே கேட்காது, அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியா நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆயிரும்? தூக்கம் வந்துடும். ஆனா அதே நேரத்துல நீங்க ஜெபிக்கிறது மத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. நானும் ஜெபிக்கிறேன் நீ பாரு அப்படின்னு இருக்கக்கூடாது. எங்க தேவையோ அங்க துதித்து ஜெபிக்கிறது அவசியம். இப்ப ஜெப கூடத்துக்கு போறோம் அல்லது ஜெபிக்க போறோம், அங்க மக்கள்லாம் கைத்தட்டி ஜெபிக்கிறாங்க, அங்க நீங்களும் கைத்தட்டி ஜெபிக்கலாம். அங்க வீட்டுக்கு வந்துடுறீங்க, நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, நீங்க என்ன சத்தம் போட்டாலும் பக்கத்துல கேட்கும். அப்படிங்கிறப்ப அந்த நேரத்துல போய் நான் துதிக்கணும் ஜெபிக்கணும் ஃபாதர் சுந்தர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் கைத்தட்டி ஜெபிச்சீங்கன்னா பக்கத்துல வீட்டுல படிக்க முடியாது யாரும், அது தொந்தரவா இருக்கும். எனவே இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்கள் இந்த ஜெபத்தை கைத்தட்டி ஜெபிப்பதை, ஆர்ப்பரித்து ஜெபிப்பதை பயன்படுத்துங்கள். குறிப்பா நம்ம ஜெபமாலை சொல்லையில கோயில்கள்ல, நம்ம கோயில்கள்ல ஜெபமாலை சொல்றப்ப, கோயில்களை ஜெபம் சொல்றப்ப திருப்பலி நேரத்துல பதில் எப்படி சொல்றீங்க? ஒரு சில பேர் ஒரு சில இடங்கள்லாம் போய் போட்டோம்னா பதிலே கேட்க மாட்டேங்குது. தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் ஆமென் ஆமென் ஆமென், அவ்வளவுதான். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரி உங்களிடமும் நம்ம மொன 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 மொனவிட்டு எல்லோரும் கேட்கும் அளவுக்கு நாம் அந்த வார்த்தைகளை, இறை வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆர்ப்பரித்து ஜெபிக்க வேண்டும். மேலும் திருப்பாடல் 77:1-2 வாசிங்களே, ரொம்ப அருமையா இருக்கும். கடவுளை நோக்கி உரத்த குரலில் மன்றாடுகின்றேன், கடவுள் எனக்கு செவி சாய்த்துள்ள வேண்டும் என்று அவரை நோக்கி மன்றாடுகின்றேன். என் துன்ப நாளில் என் தலைவரை நாடினேன், இரவில் அயராது கை கூப்பினேன், ஆனாலும் என் ஆன்மா ஆறுதல் அடையவில்லை. ஆக நம்ம தேவை இருக்கிறப்ப நாம மனம் நொந்து சத்தம் போட்டு ஜெபிக்கிறத தப்பு இல்லை. அது நம்முடைய மன குமுறலா ஜெபிக்கிறது ரொம்ப வல்லமையான ஜெபம். அன்புக்குரியவர்களே, மேலும் திருப்பாடல் 142:1-2 வசனங்கள். ஆண்டவரை நோக்கி அபயக்குரல் எழுப்புகின்றேன், உரத்த குரலில் ஆண்டவரின் இரக்கத்திற்காக வேண்டுகின்றேன். என் மனக்குறைகளை அவர் முன்னிலையில் கொட்டுகின்றேன், அவர் திருமுன்னே என் இன்னலை எடுத்துரைக்கின்றேன். கடவுள்கிட்ட நம்ம ஜெபித்து துதிக்கிறப்ப நம்முடைய உணர்ச்சிகள் புரிந்து ஜெபிக்கணும். எனவேதான் நீங்க பாத்தீங்கன்னா இணைச்சட்ட புத்தகம் 6வது அதிகாரத்துல 5வது வசனம் சொல்லியிருப்பாங்க, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு வலிமையோடும் அன்பு செய்யுங்கள். ஆக ஆண்டவரை நம்ம அன்பு செய்யறோம், ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கிறோம்னா நாம முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு. முழு ஆற்றல் எங்க இருக்கு? உடல்ல இருக்கு. அப்ப நம்ம ஜெபிக்கிறப்ப நம்ம உடலையும் நம்ம பயன்படுத்தணும். அன்புக்குரியவர்களே, இந்த கைத்தட்டத்துடைய ஆசீர்வாதங்கள் நீங்க உங்களுக்கு நிறைய பேர் தெரியும். வெளிநாட்டுல போய் பாருங்க, கிளாப்பிங் தெரப்பின்னு காசு கொடுத்து போய் கத்துக்கிறாங்க, லாஃபிங் தெரப்பின்னு காசு கொடுத்து போய் கத்துக்கிறான். ஆக அந்த சிரிப்பது கைத்தட்டுவது நம்முடைய வாழ்க்கையின் அங்கமாக விட வேண்டும்.
அன்புக்குரியவர்களே, குறிப்பா கைத்தட்டுறதுல நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் முத்ராவை பத்தி பேசுறாங்க. உங்களுக்கு தெரியுமா, உடம்புல உள்ள அத்தனை நரம்புகளும் இங்கு வந்து இணைகின்றனவாம். இந்த 5 விரல்களையும் நாம தட்டி இந்த கரங்களை தட்டும் பொழுது நமக்குள்ளே இரத்த ஓட்டம் அதிகமாகிறது. நமது உடல் உஷ்ணம் அடைந்து வலிமை அடைந்து நமக்குள்ள ஒரு ஆற்றல் வருகிறது. எனவேதான் இந்த சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் கைத்தட்டி ஜெபிக்க சொல்லுவாங்க, கைத்தட்டி டான்ஸ் ஆட சொல்லுவாங்க. அப்பதான் அந்த ஆற்றல் வரும் என்று. எனவே அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்துல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்படி ஆர்ப்பரித்து ஜெபிப்பது அவசியமா? இன்னொன்னு, டான்ஸ் ஓரளவுக்கு நம்ம ஜெபிக்கிறப்ப, இப்ப நான் உங்களுக்கு ஏசு ராஜா வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னேன், நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. தாவீதை போல நடனம் ஆடி அப்பாவை ஸ்தோஸ்தரிப்பேன், என் அப்பாவை ஸ்தோஸ்தரிப்பேன். இப்படிங்கிறப்ப நம்ம கோயில்ல டான்ஸ் ஆட முடியுமா? அதை என்ன பொதுவான இடமா? அந்த புனிதம் கெட்டு போகாதா? அப்படி எப்படின்னு நினைப்பீங்க. நான் இன்னைக்கு சொல்லிக்கிற மக்களே, நீங்க வேணா யூடியூப்ல போய் சர்ச் பண்ணுங்க. 15 வருடங்களுக்கு முன்னரே நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் இந்த முரண்பாடு வந்தது. அப்படி இருக்கிறப்ப அப்பைக்கு கர்தினால இருந்த அரின்ஸ், ARINZE, வேணா யூடியூப்ல கூட போய் செக் பண்ணுங்க. அவர் கார்டினல் அரின்ஸ் என்ன சொல்றான்னா, அவர்கிட்ட கேட்கிறாங்க, இது மாதிரி ஆலயங்களில் நடனம் ஆடலாமா கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அருமையான பதிலை சொல்றாருங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் சொல்கிறார், there is difference between liturgical dance and cinema dance. வழிபாட்டு நடனத்திற்கும் சினிமா நடனத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. எனவே நீங்கள் ஆலயத்தில் ஆடுவது வழிபாட்டு நடனமாக இருக்க வேண்டும். இப்படி கையை உயர்த்தி இப்படி தட்டி ஆடுவது வழிபாட்டு நடனம். ஒரு சில இடங்கள்ல நான் ஜெப கூட்டம் நடத்த போறப்ப சொல்லுவாங்க, அது இந்த முழு இரவு ஜெப கூட்டம்லாம் மக்களை தூங்க வைக்காம இருக்கணும்னா வேற வழி இல்லை, கை தட்டி ஜெபிக்க சொல்லணும், கொஞ்சம் நடனம் ஆட சொல்லணும். அப்ப சொல்லுவாங்க, ஃபாதர் நீங்க நல்லா டான்ஸ் ஆட வச்சீங்க எங்களை அப்படிம்பாங்க. எதற்கு என்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வழிபாட்டு நடனம் என்பது ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவருடைய புகழை பாடி நன்றி உள்ளவர்களாக வாழ நமக்கு உதவி செய்வது. லிட்டர்ஜிக்கல் டான்ஸ் அப்படிங்கிறப்ப அவர் சொல்றாரு, அப்ப சொல்றாரு சினிமா டான்ஸ் இல்லை. நல்லா பார்த்துக்கணும், நம்ம கத்தோலிக்க திருச்சபைகள்ல நம்ம நடத்துற இந்த ஜப கூட்டங்கள்ல கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேன், சினிமா டான்ஸ் இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் சோகத்தூர், அருங்கொடை, மற்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே வழிபாட்டு நடனங்கள் இருக்கு. தயவு செய்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, வழிபாட்டு நடனத்தை தான் நாம கடைபிடிக்கின்றோம். ஆனா இந்த வழிபாட்டு நடனமும் எல்லோருக்கும் தேவையா அப்படிங்கிறப்ப அந்த கர்தினால் அரின்ஸ் அழகாக சொல்கிறார், ஆசிய கண்டத்தில் பிறந்தவர்களும் ஆப்பிரிக்க கண்டத்தில் பிறந்தவர்களுக்கும் நடனம் என்பது அவருடைய இரத்தத்திலேயே ஊறி போயிருக்கிறது. அவர் அழகா சொல்றாரு, ஆசிய கண்டத்தில் இருக்கிறவங்களையும் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் பூச நேரத்துல ஒரு காணிக்கையை கொடுத்து அதை அங்கேருந்து இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடக்க வைங்க. அப்ப பாருங்க, அவங்க நடனத்திலேயே அவங்க நடையிலேயே ஒரு நடன தோற்றம் இருக்கும், அந்த அந்த நடன நலிவு சுழிவு இருக்கும் அப்படிங்கிறார். நீங்க என்ன யூடியூப்ல போய் பாருங்கங்க, ஆப்பிரிக்காவில் நீங்கள் டான்ஸ் வேணா டான்ஸ் வேணாம், நீங்கள் ஆப்பிரிக்காவில் எங்கள் கப்புச்சின் சாமியாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, புர்கினா ஃபாசோவெல்லாம். அங்கே என்ன தெரியுமா, 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஆகுமா வருகை படல எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு தான் வருவாங்க. எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க, சாமியார் சிஸ்டர் எல்லாம் டான்ஸ் ஆடணும் இங்கே. அதுவும் அவங்க டான்ஸ் எல்லாம் நம்மளாம் ஆட முடியாது, அந்த அளவுக்கு ஆடுவாங்க. அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் நானும் கண்டிப்பா ஆசிய கண்டத்துல பிறந்தவங்க தான். ஆசிய கண்டத்தில் பிறந்தவர்களும் ஆப்பிரிக்க கண்டத்தில் பிறந்தவர்களுக்கும் நடனம் என்பது நமது ரத்தத்திலே ஊறி இருப்பதனால் வழிபாட்டு நடனம் நாம் செய்வதில் தவறில்லை. ஆனால் அவர் சொல்கிறார், அமெரிக்க கண்டத்திலேயோ அல்லது ஐரோப்பிய கண்டத்திலேயோ பிறந்தவர்களிடம் நீங்கள் ஒரு காணிக்கையை கொடுத்து கொண்டு செல்லுங்கள் என்றால் ரோபோ மாதிரி எந்த அசைவும் இல்லாம போய் கொடுப்பாங்க. ஆக அப்பேற்பட்ட கண்டத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த லிட்டர்ஜிக்கல் டான்ஸ், அதாவது வழிபாட்டு நடனம் என்பது தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் நமது ரத்தத்தில் ஊறி போன அந்த நடனத்தை நாம் ஏன் ஆண்டவருக்காக, ஆண்டவரை புகழ்வதற்காக பயன்படுத்தக்கூடாது? இயேசு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் உண்மையிலேயே கைத்தட்டி அல்லது சத்தம் போட்டு ஜெபிப்பதை விரும்புகிறாரா இல்லையா என்று கேட்க போனால், அருட்தந்தை ஸ்டீபன் தச்சில் என்னிடத்தில் சொன்னது லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 40வது வசனத்திலே பார்க்கிறோம். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயரில் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும். ஏன்னா அவர்கள் புகழ்றாங்க, ஆண்டவரின் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் ஆட்சியும் உண்டாகுன்னு அவங்க ஆர்ப்பரித்து பாடுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, உங்க சீடர்களை கடிந்து கொள்ளுங்கள். அதற்கு அவர் இயேசு மறுமொழியா சொல்றாரு, இவர்கள் பேசாதிருந்தால், யாரு சீடர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கற்களே கத்தும். அந்த அளவுக்கு இன்னைக்கு கடவுளால படைக்கப்பட்ட பறவைகள், செடி கொடிகள், தாவரங்கள் அனைத்தும். குறிப்பா நீங்க காலை நேரத்துல எந்திரிக்கிறப்ப, அதிகாலை ஜபத்தை பத்தி பார்த்தோம். யாராவது அதிகாலை எந்திரிக்கிறப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த குருவிகளும் பறவைகளும் ஆண்டவரை போற்றி புகழ்கின்றன. சூரியனும் சந்திரனும் தண்ணீரும் ஆண்டவரை போற்றி புகழ்கின்றன. நீங்களும் நானும் நல்லா தூங்குறோம். அன்புக்குரியவர்களே, ஆக போற்றி புகழ்வதற்கு, ஆண்டவரை சத்தமிட்டு புகழ்வதற்கு நாம கூச்சப்படக்கூடாது. ஆனா ஒண்ணு முக்கியம், இந்த நேரத்துல நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது அன்புக்குரியவர்களே, இந்த நடனம் ஆடுவதை நாம் குறையாக பார்க்கக்கூடாது. ஏனென்றால் சாமுவேல் 2வது புத்தகத்திலே 6வது அதிகாரத்திலே உடன்படிக்கை பேழை கொண்டு வரப்படும் பொழுது தாவீது அரசன் நடனம் ஆடுகிறார். அவருடைய உடை கலைந்து விழும் அளவுக்கு நடனம் ஆடுகிறார். அவ்வளவு ஆர்ப்பரித்து ஆண்டவரை போற்றார். ஆனா அதை பார்த்த மீக்காள், யாரு? சவுலின் மகள் மீக்காள், தாவீது முன்பு குதித்து ஆடிக்கொண்டிருப்பதை கண்டு அவரை தம் உள்ளத்தில் வெறுத்தாள். தயவு செய்து மக்களே, இது ஃபாதர் ஸ்டீவன் தச்சில் எங்களிடம் சொன்னது. அப்படி வெறுத்ததுனால அன்புக்குரியவர்களே, அதுக்கப்புறம் அவங்க கேட்காங்க, இழிந்தவன் ஒருவன் வெட்கமின்றி தன் ஆடைகளை கலற்றுவது போல் இஸ்ரவேலின் அரசர் தம் பணியாளரின் பணிப்பெண்களுக்கு முன்பாக தம் ஆடைகளை கலற்றி இன்று பெருமை கொண்டாரே அப்படின்னு ஏளனம் சொல்றாரு. அதற்கு ஆண்டவரின் மக்கள் மீது, இஸ்ரேல் மக்கள் மீதும் தலைவன் இருக்குமாறு உன் தந்தையையும் அவர் தம் வீட்டாரையும் ஒதுக்கிவிட்டு என்னை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் திருமுன் நான் ஆடினேன், இன்னும் ஆடுவேன்னு பதில் சொல்றாரு. யாரு? தாவீது சொல்றார், நான் ஆண்டவர் முன் ஆடினேன், இன்னும் ஆடுவேன் அப்படின்னு சொல்றார். அப்படி நடனம் ஆடிய தாவீதை கடிந்து கொண்டதால், அன்புக்குரிய உள்ளத்தில் வெறுத்ததால், சாமுவேல் 2வது புத்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனம், சவுலின் மகள் மீக்காளுக்கு சாகும் வரை குழந்தை பேறு கிட்டவில்லை. உண்மையிலேயே கடவுள் அந்த அளவுக்கு கொடுமையானவன் சொல்ல முடியாது. ஆனால் இது நிகழ்வை சொல்கிறோம், அவ்வளோதான், ஒரு எச்சரிக்கை தான். தயவு செய்து யாரும் ஃபாதர் பயமுத்துறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கை. அந்த மீக்காளை ஆண்டவர் தண்டித்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே. இன்னைக்கு நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது, நமது குடும்பத்திற்காக ஒரு வேளை இந்த பாவக்கட்டுகள், அதாவது மன்னிக்கப்படாத பாவங்கள், நம்ம பாவம் செய்த சொல்லாத அந்த பாவங்கள் இருந்தால் எப்படி அவை நம்மை விட்டு அகலும் என்றால், திருத்தூதர்கள் பணி புத்தகம் 16வது அதிகாரத்திலே 25வது வசனத்திலே பார்க்கிறோம்.
இரவு முழுவதும் அருமையாக ஜெபிக்கிறார்கள். யாரும்? பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ் பாடி இறைவனிடம் வேண்டினர். மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது பாருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் துதித்து ஜெபிக்கிறதுனால திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. சிறை கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன. அனைவரின் விலங்குகளும் கலந்து விழுந்தன. நம்முடைய கட்டுகள், பாவ கட்டுகள் விலகணும்னா நாம துதித்து ஜெபிக்கணும். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை நான் என்ன சொல்றேன்னா, ஃபாதர் ஸ்டீவன் தச்சில் கேட்ட பிறகு சொல்றேன். இப்படி கை தட்டி, இப்ப நம்ம கத்தோலிக்க திருச்சபையில என்ன நடக்குதுன்னா, இந்த கரிஸ்மாட்டிக்கில் கை தட்டி ஜெபிக்கிறவங்க அத்தோட நின்னுறாங்க. இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு நாங்கள் உட்காந்து உட்காந்து தியானம் பண்றோம்னு சொல்லிட்டு தூங்கிட்டு கிடக்கு. ரெண்டையும் இணைக்கணும். இரண்டுமே ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போல, ஒரு மனிதனின் இரு கண்கள் போல. இந்த ரெண்டையும் கடைபிடிக்கிற நான் சொல்றேன் மக்களே, நீங்க தயவு செய்து எங்கே இது தேவைப்படுகிறதோ மக்கள் எல்லாம் சேர்ந்து கைத்தட்டி ஜெபிக்கக்கூடிய கட்டாயம் அல்லது சூழ்நிலை வரும் பொழுது தயவு செய்து வெட்கம் இல்லாமல் எந்தவித கூச்சமும் இல்லாமல் கைத்தட்டி ஜெபியுங்கள். ஆனால் அதன் பிறகு தனிப்பட்ட விதத்தில் கண்களை மூடி அமைதியில் ஆழ்ந்த தியானம் செய்து பாருங்கள். ஒன்று மட்டும் சொல்றேன் மக்களே, நீங்க கைத்தட்டி ஜெபிக்கிறது எதுக்குன்னா இந்த தியானத்திற்கு ஒரு தயாரிப்பு. இதை செஞ்சு விட்டு அதை செய்யாம விட்டீங்கன்னா இந்த கைத்தட்டி சத்தம் போட்டு ஜெபம் பண்ணுவீங்க, ஆனா உங்கள்கிட்ட மாற்றம் வராது. ஆக ஒருவர் நிலையான மனமாற்றத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் கரங்களை தட்டி ஆண்டவரை துதித்து நடனமாடி ஜெபித்த பிறகு கண்களை மூடி அமைதியா ஆண்டவருடைய பிரசன்னத்துல அமர்ந்து அல்லது முட்டி போட்டு கரங்களை உயர்த்தி, நமக்கு தெரியும் விடுதலை பயண புத்தகத்துல 17வது அதிகாரத்துல 11 முதல் 13 வரை மோயிசன் எப்பொழுதெல்லாம் தன்னுடைய கரங்களை உயர்த்தி ஜெபித்தாரோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த அநேக குடும்பத் தலைவர்கள், குடும்ப தலைவிகள், பிள்ளைகள் கரங்களை உயர்த்தி ஜெபிப்பது கிடையாது. கரங்களை உயர்த்தி ஜெபிக்கணும். இப்படி கரங்களை உயர்த்தி ஜெபிப்பது என்னது? ஐ சரண்டர். நம்ம எப்படி இப்போ எப்போ அதுக்கு மாதிரி கை தூக்குவோம்னா ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னு துப்பாக்கி வச்சு ஒருத்தர் மிரட்டும் பொழுது ஐயா என்னை விட்டுடியா, ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ என்ன அர்த்தம்? ஐயா என்னை விட்டுருங்க, ஐ சரண்டர், நான் சரண்டர் ஆயிரேன், விட்டுருங்க அப்படின்னு அர்த்தம்ல. மனுஷங்கள்ட்ட சரண்டர் ஆகிறவங்க ஏன் கடவுள்கிட்ட சரண்டர் ஆகக்கூடாது? அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே. கைத்தட்டி ஜெபிப்பது உண்மையிலேயே நல்ல ஆழ்ந்த தியானத்திற்கு நம்மை இட்டு செல்லும். எனவே இதை உணர்ந்தவர்களாக தயவு செய்து நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் இந்த வாய்ப்பு வருதோ தயவு செய்து பயன்படுத்திங்க. ஒரு மனம் மாறிய பாவியாக சொல்கிறேன், நான் கரிஸ்மேட்டிக் ப்ரேயரில் போய் கைத்தட்டி ஜெபித்த பிறகு தான் கொஞ்சம் இந்த ஆழ்ந்த தியானங்கிறது எனக்கு அர்த்தம் உள்ளதாக மாறுனுச்சு.
அந்த ஆழ்ந்த தியானத்தில் உட்காந்து உட்காந்து நான் என்னையே பரிசோதித்து பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாறிக்கொண்டே இருக்கிறேன். இன்னமும் மனம் மாறிக்கொண்டிருக்கும் பாவியாகத்தான் இருக்கிறேனே தவிர மனம் திருந்தி அவனா இன்னும் வாழ முடியாது. முயற்சி எடுக்கிறேன். கண்டிப்பாக அந்த முயற்சி ஒரு நாள் பலனளிக்கும். முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்கு தவறக்கூடாது. எனவே இன்று முதல் நீங்கள் நல்லா வாய் விட்டு ஜபமாலை சொன்னாலும் பூச ஜபம் சொன்னாலும் சத்தம் போட்டு சொல்லுங்கள். நல்லா கேட்குறது மாதிரி சொல்லுங்கள். எங்களை போல் பூசை வைக்கிற சாமியாருக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்லா பாடுங்க. சும்மா பாட்டுங்கிற பேரில் கொயர் மட்டும் புது புது பாட்டாக பாடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பல பேர், ஒரு சில பேர் கேட்குறாங்க. ஒரு டிஸ்கஷனில் ஒரு மறை மாவட்ட கூட்டத்தில் என்னாச்சு தெரியுமா, பெருக்குமான்ஸ் பாட்டை பாடக்கூடாதுன்னு அப்புறம் ஒரு சாமியார் சொன்னார். அப்போ இன்னொரு ஃபாதர் சொன்னார், ஃபாதர் அப்படிலாம் நம்ம கண்டிஷன் போடக்கூடாது ஃபாதர், எது யாருக்கு எந்த பாட்டு பிடிக்குதோ அவங்க பாடிக்கட்டுமே. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, இன்றைக்கி சில பேர்லாம் யூடியூப்பில் கூட இது பண்ணிவிட்டு எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க, பெருக்குமான்ஸ் பாடல்கள் பாடலாமா வேண்டாமான்ட்டு. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், எங்கெங்கேயோ யாராரோ போட்ட பாட்டு, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே சூப்பரான பாட்டு, நம்ம கண்டிப்பாக அதை பாடுறோம். நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் அப்படியே அதை பாடும் பொழுது எல்லாரும் வந்து வந்தாங்க. நானும் என் வீட்டாரும் அப்படிங்கிற பாடல்கள், இன்னும் பல பாடல்கள். ஒரு குருவானவர் நம்ம சபையில் இருந்து ஏதோ ஒரு சில கருத்துகளுக்காக வெளியே சென்று விட்டார். ஆனால் இன்றும் ஒரு குருவாகவே திருமணமாகாமல் இருக்கிறார். ஆனால் அவருடைய பாடல்கள் என்னன்னு தெரியல, அந்த இறை வார்த்தையை மையப்படுத்தினால ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால அநேக இடங்கள்ல அதை பயன்படுத்துகிறோம். அதை பயன்படுத்துகிறத தவறில்லை. எங்கே நன்மைகள் இருக்கோ அங்கே நம்ம தேடிக்கலாம். ஏன்னா நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை பிற மதத்திலும் கூட நல்லது இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு பிற சபையில் நல்லது இருந்தால் கூட எடுத்துக்கும் பொழுது, பிற மதத்தில் இருக்கும் பொழுது ஏன் பிற சபை, அது நம்மள்ட்ட ஒருத்தராக இருந்து போயிட்டாரு. அப்போ அவருடைய பாடல்கள் உண்மையிலேயே உதவியாக இருந்தால் தயவு செய்து பாடலாம். எனக்கு மனமாற்றத்தை கொடுத்ததில் பெருக்குமான்ஸ் பாடல்கள் முக்கியத்துவம் வகித்தது. எனவே ஆவிக்குரிய பாடல்கள், கடவுளுக்குரிய பாடல்கள், அது மனிதர்களால் உண்டாக்கப்பட்டாலும் உருவாக்கப்பட்டாலும் அது ஆண்டவருக்குரிய பாடல்கள், தூய ஆவியாருக்குரிய பாடல்கள். எனவே அனைவரும் அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு நாம் ஜெபிப்போம். கரங்களை தட்டி கடவுளை புகழ்ந்து ஆர்ப்பரித்து துதிப்போம். ஆமென்.